ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு அரசியல் சீர்திருத்தம் அமுலுக்கு வந்தது. அந்த சீர்திருத்தத்தின்படி இந்தியா முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் சட்டசபை தேர்தல் நடந்தது. நாடெங்கிலும் சட்டமன்றங்களுக்கு காங்கிரஸ் போட்டியிட்டது. தமிழ்நாட்டிலும் காங்கிரஸ் போட்டியிட்டது. தமிழ்நாட்டில் அப்போது வெள்ளையர் ஆட்சிக்கு ஆதரவாக இருந்து ஆட்சி செய்த ஜஸ்டிஸ் கட்சியை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி தேர்தலில் குதித்தது. பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் அனைவருக்கும் வாக்குரிமை என்பது அப்போது கிடையாது. நிலப்பட்டா இருப்பவர்களுக்கும் வரி செலுத்துபவர்களுக்கும் தான் வாக்குரிமை இருந்தது. அதாவது பட்டாதாரர்களும் மிராசுதாரர்களும் தான் வாக்குரிமை பெற்றவர்களாக இருந்தனர். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி முதன் முதலாக தேர்தலை சந்தித்தது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் இப்போது இருப்பது போல் கட்சி வேட்பாளர்களுக்கு சின்னங்கள் ஒதுக்குவது முறை கிடையாது. கட்சி வேட்பாளர்களுக்கு மஞ்சள், சிவப்பு, பச்சை என்று கலர் பெட்டிகள் ஒதுக்குவார்கள். அந்த அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி மஞ்சள் பெட்டியில் போட்டியிட்டது. ஜஸ்டிஸ் கட்சி சிவப்பு பெட்டியில் போட்டியிட்டது. தேர்தலில் நிற்க வேண்டும் என்று தேவர் பெருமகனார் எந்த அட்காட் கமிட்டிக்கும் மனு போடவில்லை. அந்த நாளில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட விரும்புகிறவர்கள் அட்காக் கமிட்டிக்கு விண்ணப்பமும் உரிய பணமும் அனுப்பி வேட்பாளராக தேர்வு செய்ய கேட்டுக்கொள்வதுதான் முறையாக இருந்தது. ஆனால் முத்துராமலிங்க தேவர் தேர்தலில் போட்டியிடும் விருப்பமும் இல்லை, மனுக்களும் அனுப்பவில்லை. அதன்படி தேவர் பெருமகனார் பொறுமையாக அமைதியாக இருந்தார். Ramanathapuram thokuthi யில் மிக பெரும் செல்வாக்கு படைத்த ராமநாதபுரம் ராஜா சேதுபதி அவர்கள் ஜஸ்டிஸ் கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார். அவரை தோற்கடிக்க தேவர் ஒருவரால் தான் முடியும் என்று கருதிய சத்தியமூர்த்தி அவர்களும் ராஜாஜி அவர்களும் அகில இந்திய பார்லிமெண்டரி போர்டு தலைவர் சர்தார் வல்லபாய் படேல் அவர்களுக்கு தெரிவித்து, அதன் பின் வல்லபாய் படேல் மதுரையில் இருந்த தேவர் பெருமகனாருக்கு தந்தி கொடுத்து நாமினேஷன் கட்ட பணமும் காங்கிரஸ் கட்சி சார்பாக மணி ஆர்டரில் அனுப்புகிறார். வல்லபாய் படேல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு தந்தியில் ராமநாதபுரம் ராஜாவை தோற்கடிக்க நீங்கள் ஒருவர்தான் தகுதியான வேட்பாளர் என்று அகில இந்திய பார்லிமெண்டரி போர்டு கருதுகிறது. எனவே உடனே நாமினேஷனை தாக்கல் செய்யுங்கள், நாமினேஷன் கட்டுவதற்குரிய பணமும் அனுப்பியிருக்கிறேன் என்று தந்தியில் வாசகம் இருந்தது. தந்தி வந்ததோ காலையில். அன்றுதான் நாமினேஷன் தாக்கல் செய்ய கடைசி நாள். உடனே மதுரையிலிருந்து ராமநாதபுரம் போய் நாமினேஷன் தாக்கல் செய்ய வேண்டும். கடைசி நேரமாக இருப்பதால் ஏதாவது காரணத்தினால் கார் பஞ்சரோ பழுதோ ஏற்பட்டால் குறித்த நேரத்திற்குள் ராமநாதபுரம் போக முடியாமல் நாமினேஷன் தாக்கல் செய்ய முடியாமல் போய்விட்டால் ஜாதி தலைவரான சேதுபதி அவர்களுக்கு ஆதரவாக தேவர் போட்டியிட மறுத்துவிட்டார் என்ற தீராத பழி வந்துவிடும் என கருதி ஒரு காருக்கு பதில் இரண்டு கார்களை எடுத்துக்கொண்டு ராமநாதபுரம் போய் நாமினேஷன் தாக்கல் செய்தார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தேவர் நாமினேஷனின் கடைசி நேரத்தில் முப்பது நிமிடம் இருக்கும் போது தாக்கல் செய்ய சென்றதால் கடைசி நேரத்துக்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்னால் யாரும் இனிமேல் நாமினேஷன் செய்ய வரமாட்டார்கள் என கருதி சேதுபதி மன்னரின் தீவிர ஆதரவாளராக இருந்த தேவரின் தந்தையார் உக்கிரபாண்டிய தேவர் மகாராஜா சேதுபதி போட்டியில்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று வெள்ளி கும்பாவில் சந்த சந்தனம் பரிமாறிக்கொண்டு இருந்தார். அப்போது நாமினேஷன் பேப்பரோடு தேவர் திருமகனார் வேகமாக உள்ளே நுழைந்தார். கலெக்டர் தேவர் பெருமகனாரை ஏற இறங்க பார்க்கிறார். யாரோ ஒரு இளைஞன் சேதுபதி ராஜாவுக்கு போட்டியாக நாமினேஷன் தாக்கல் செய்கிறாரே, இவருக்கு டெபாசிட்டாவது கிடைக்குமா என்று தேவர் பெருமகனாரை ஏளனமாக பார்த்துவிட்டு நாமினேஷனை பெற்றுக் கொள்கிறார்கள். தேவர் தந்தையார் உக்கிரபாண்டிய தேவரின் கண்கள் கோபத்தில் சிவக்கிறது. தன்னுடைய மகனே மறவர் ஜாதி தலைவர் சேதுபதியை எதிர்த்து நாமினேஷன் தாக்கல் செய்வதை பார்த்து பல்லை கடித்து கோபப்படுகிறார். தேவர் அவர்கள் அதையெல்லாம் கவனிக்காமல் நாமினேஷனை தாக்கல் செய்துவிட்டு அமைதியாக திரும்பிவிட்டார். அந்நாளில் சேதுபதியை எதிர்ப்பது என்பது சாதாரணமானது அல்ல. ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி என்பது ராமநாதபுரம், பரமக்குடி, முதுகுளத்தூர் தாலுகாக்கள் அடங்கியது. அந்த தொகுதி முழுவதும் ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட பகுதிகள் ஆகும். அந்த தொகுதியில் உள்ள பட்டாதாரர்கள் மட்டுமே ஓட்டு போட உரிமை பெற்றவர்கள். அந்த பட்டாதாரர்களுக்கு பட்டா வழங்கியதே ராமநாதபுரம் சேதுபதியின் சமஸ்தானம்தான். இவ்வாறு இருக்க பசும்பொன் தேவர் அவரை எதிர்த்து போட்டியிடுகிறார். சமஸ்தானத்திற்கு கட்டுப்பட்டு சமஸ்தானத்துக்கு வரி செலுத்தும் பட்டாதாரர்கள் சேதுபதியை எதிர்த்து எப்படி ஓட்டு போடுவார்கள்? எனவே தேவர் தோல்வி உறுதி, சேதுபதியின் வெற்றி நிச்சயம் என்று ஜஸ்டிஸ் கட்சி நம்ப ஆரம்பித்தது. சேதுபதி அவர்களின் சமஸ்தான எல்லைக்குள்ளே ஒருவனை புளிய மரத்திலே தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு அவனது முதுகுத்தோலை சேதுபதியின் ஆட்கள் உரித்தாலும் ஏன் என்று கேட்பதற்கு நாதி இல்லாத காலகட்டம் அந்த காலகட்டம். அந்த அளவுக்கு சேதுபதி மன்னருக்கு மிகுந்த அதிகாரம் இருந்தது. இருந்தாலும் தைரியமாக அவரை எதிர்த்து களம் கண்டவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். வடக்கே கோடிக்கும் லட்சத்துக்கும் அதிபதியாக உள்ள சேட்டுக்கள் எல்லாம் ராமேஸ்வரம் வந்து ஆலய வழிபாடு நடத்திவிட்டு ராமநாதபுரம் சேதுபதி அரண்மனையாகிய ராமலிங்க விலாசத்துக்கு போய் சேதுபதியின் பாதத்தை தொட்டு சேது மகாராஜிக்கு நமஸ்காரம் என்று வணங்கினால்தான் ராமேஸ்வரம் யாத்திரை பூரணம் பெற்றதாக ஐதீகம். அவ்வாறெல்லாம் அதிகாரமிக்கவராக இருந்தார் Sethupathi mannar.
இப்படிப்பட்ட பாக்கியத்தை, அனுக்கிரகத்தை பரம்பரை பரம்பரையாக பெற்றவர் ராமநாதபுரம் ராஜா சேதுபதி. அவரை எதிர்த்து தேர்தலில் நிற்பது என்பது நினைத்து பார்க்கவே நெஞ்சு நடுங்கும் ஒன்றாகும். அப்படிப்பட்ட பயங்கர போட்டியில் சேதுபதியை எதிர்த்து தேவர் பெருமகனார் நின்றார். தேசத்தின் மானங்காக்க அப்போது இருந்த காங்கிரஸ் கௌரவமும் காப்பாற்று காப்பாற்றப்பட சேதுபதி மன்னரை எதிர்த்து போட்டியிட்டார் தேவர் பெருமகனார். இதில் ஒன்றை கவனிக்க வேண்டும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் முக்குலத்தோர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர். மன்னர் சேதுபதி ராஜாவோ முக்குலத்தோர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் இரண்டு தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் அப்போது போட்டி நிலவுகிறது அந்த தொகுதியில். தேவர் அவர்கள் தனது ஜாதிக்காரர் Sethupathi mannar போட்டியிடுகிறார், அவரை எதிர்த்து நாம் போட்டியிடக்கூடாது என்று ஒரு ஜாதி தலைவராக, ஜாதிக்காரராக அவர் நினைத்திருந்தால் அப்போது விலகியிருக்கலாம். ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோ ஜாதிக்கு அப்பாற்பட்டவராக, சமத்துவ தலைவராகத்தான் இருந்தார். அவருக்கு அனைத்து சமுதாய மக்களும், குறிப்பாக அதிகமான வாக்கு வங்கிகள் தேவேந்திரகுல வேளார் சமுதாயத்தில் தான் இருந்தது. அப்பேற்பட்ட ஒரு தலைவர் ஜாதி வேறுபாடு பார்க்காமல் போட்டியிட்டார். பல விமர்சனங்கள், பல பரபரப்பு. தமிழ்நாடு என்ன, இந்தியா முழுவதும் நடந்த தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் வெற்றி பெறப் போவது ராஜாவா இல்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவரா என்ற பரபரப்பு டெல்லி வரை எட்டியது. இது ஆங்கிலேயர் மத்தியிலும் பரபரப்பை உண்டு பண்ணியது. அப்பேற்பட்ட தேர்தலாக அது இருந்தது. தேர்தலும் நடந்தது. இறுதியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரே மகத்தான வெற்றி பெற்றார். சேதுபதி ராஜா தோற்கடிக்கப்பட்டார். மிகப்பெரிய மன்னர் தோற்கடிக்கப்பட்டது ஆச்சரியத்தையும், தேவர் மீது மக்கள் வைத்திருந்த அந்த செல்வாக்கின் அதிசயத்தையும் அந்த நேரம் ஆங்கிலேயர்களை பார்த்து வியந்தார்கள். அந்த அளவுக்கு தான் போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே மிகப்பெரிய மன்னர் பரம்பரையின் ராஜா சேதுபதி அவர்களை தோற்கடித்த பெருமை பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு உண்டு. அதற்கு காரணம் அனைத்து சமூக மக்களிடமும் அவர் பொதுவான தலைவராக இருந்தார். அவர் ஜாதி தலைவர் என்ற ஒரு மாயையை இடையில் வந்த மற்ற ஜாதி தலைவர்கள் உருவாக்கியதனாலும், மற்ற திராவிட கட்சி தலைவர்கள் அவரை ஒரு ஜாதி தலைவர் என்ற மாயையை உருவாக்கியதனாலும் அவர் ஜாதி என்ற ஒரு அடையாளத்துக்குள் சிக்கிக் கொண்டார். ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜாதி தலைவராக இருந்தார். சர்தார் வல்லபாய் படேல் எப்படி போட்டியில் நிப்பாட்டுவார்? அதை எதிர்கால சந்ததிகளும் உணர வேண்டும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்தது முக்குலத்தோர் தேவர் சமூகம், அதில் மாற்று கருத்தல்ல. ஆனால் தேசியம், தெய்வீகம் என சமத்துவம் என பொதுவான அரசியலை நோக்கி அவர் நகர்த்தினார் என்பதுதான் உண்மை. அதே போன்று ஒழுக்கமான ஆன்மீகத்தையும் கடைபிடித்த மாபெரும் தலைவர் அவர். அனைத்து சமூக மக்களாலும் கொண்டாடப்பட்ட தலைவர். சொல்லப்போனால் வெளிப்படையாக தமிழ்நாட்டில் உண்மையான சமூக நீதி தலைவர் என்றால் அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவராகத்தான் இருக்கும் என்பதுதான் உண்மையான வரலாறு. அப்போதெல்லாம் காமராஜர் கூட அரசியலில் பெருசாக கோலோச்சவில்லை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் ஆரம்ப காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் காலூன்ற காரணமாக இருந்தார். அதற்கு காரணம் சேதுபதி ராஜா போன்ற முக்கியமான தலைகளை அந்த தேர்தலில் பல வேட்பாளர்கள் தோற்கடித்தார்கள். அப்படி தோற்கப்பட்டதுக்கு காரணம் தென் தமிழ்நாடு முழுவதும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிரச்சாரமும் மேற்கொண்டார். ஆனால் ராமநாதபுரம் ராஜா சேதுபதியை எதிர்த்து போட்டியிட்டும் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ளவில்லை. தன் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்ளாமலேயே அவர் வெற்றி பெற்றார். அதே போன்று இவருடைய பிரச்சாரம் ஜஸ்டிஸ் கட்சியை அழித்து தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் வளர கால் பதிக்க உதவியாக இருந்தது. பின்னாளில் காமராஜர் அவர்கள் செய்த துரோகத்தால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் வளர்த்த காங்கிரஸையே மீண்டும் அழித்துவிட்டு சென்றார் என்பது இன்னொரு வரலாறு. இதுபோன்ற இதுபோன்ற தொடர்ந்து முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் வரலாறுகளை பதிவிட்டு வருகிறோம். ஆதரவு தெரிவிக்கும் விதமாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.